வணக்கம், நான் உங்கள் சரவணா சில்க்ஸ் கடைக்காரர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம டிஸ்பிளே பண்ணக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம போடக்கூடியது காட்டன் சாரீஸில் போச்சம்பள்ளி சாரீஸ், ஒரிஜினல் போச்சம்பள்ளி சாரீஸ் எல்லாமே original cotton, cotton to cotton ரெண்டுமே காட்டன், எல்லாமே காட்டன். ஒவ்வொரு சாரியை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸ், அதுவும் ஒரிஜினல் காட்டன். நல்லா வாஷ் பண்ணி காட்டலாம், ஒன்றுமே ஆகாது சாரீஸ். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பாடி டிசைனுக்கு. ஓகேங்களா? இந்த கலர் ஒன்று, கலர் பார்த்தீங்கன்னா கரெக்டான அரக்கு கலர். ஓகேங்களா? Pure cotton, hundred percent handloom sarees. இது கோட்டா காட்டன்லாம் கிடையாது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கிரே கலரில் பார்க்கலாம். செம்ம கலர், சூப்பராக டிசைன்ஸ்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க, அட்ராக்ஷனாக பண்ணியிருக்காங்க டிசைன்ஸ்லாம். மேங்கோ டிசைன் பண்ணியிருக்காங்க, கிரே கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, light colour grey body colour. இந்த சாரியோட ப்ளவுஸும் காமிச்சதான், அந்த சாரியில் ப்ளவுஸ் காட்டல. இது முந்தானி ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க, அதுலேயும் ப்ளைனாக வந்திருக்கும். அந்த சாரீஸ்லாம் ஒரிஜினல் காட்டன், அதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பியூர் காட்டனில் பண்ணியிருக்கோம். ஹேண்ட்லூம் சாரீஸ், அதுவும் கை நெசவு சேலை. ரெண்டாவது ஸ்கை ப்ளூ கலர், அதில் வாடாமல்லி கலர் பார்டர் போட்டிருக்காங்க. ஒரு மாதிரி கத்திரிப்பூ கலர் சொல்லுவாங்கல்ல, இதுக்கு வந்து லைட்டாக கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது பாடி கலரு, பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஒரே ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க டிசைன்ஸு. ஒரிஜினல் காட்டன், இது எண்டு தான். இப்போ ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. அது ஒரிஜினல் கை நெசவு சேலை, அதனால தான் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. வந்து காட்டன், பியூர் காட்டன். பியூர் காட்டன்லாம் வர்றதில்ல, சில்க் காட்டன் வரும் நாலாயிரம் நாலாயிரத்தி முந்நூறில் வருது. இது ஒரிஜினல் காட்டன் டு காட்டன். இன்னொன்று கிரே போட்டிருக்காங்க. கிரேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலரு பார்டர்.
கான்ட்ராஸ்ட் முந்தானி கலர், பாடி கலர் பாருங்கள், வித்தியாசமான கலர்ஸு. இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. Pure cotton. Blouse colour பாருங்கள், ரன்னிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி எல்லா ப்ளவுஸும் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வேணும்னா சுத்தளவு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணாமல் சாரியை கட்டிக்கலாம் கூட. சாரி வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி மீட்டர்ஸு தாராளமாக இருக்கும். ப்ளவுஸ்லாம் மீட்டர்ஸ்லாம் சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு இதமாக இருக்கும். சேலை கட்டினா புழுக்கம் இருக்காது. முதல்ல காட்டனில் புழுக்கம் இருக்கும். சில புடவைலாம் கட்டினா ரொம்பவும் நைஸாக இருக்கனால ஒட்டிக்கும் உடம்புல, அந்த ஃபீல் இதெல்லாம் இருக்காது. நல்லா வாஷபிள் சாரி தான் அது. ஹேண்ட் வாஷபிள். ட்ரை க்ளீன்லாம் பண்ண தேவையில்ல, வெளியே கொடுத்தாலும் வாஷ் பண்ண தேவையில்ல. வீட்டிலே ரெண்டு ஆள் சாச்சுன்னா போதும். கலர் பாருங்க, வெந்தய கலர் மாதிரி மைல்டாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் இந்த கலர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் தனியானால பாடி ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாவது. ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. நம்ம சாரி பார்த்துட்டு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஜிபே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் கண்டிப்பாக கொரியர் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஒரிஜினல் காட்டன் சாரீஸு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலர்ஸ். Okay, bye.